அந்த பையனுக்கு எடுத்தீங்களா ஜி?
கொடைக்கானல் மேல்மலை பூம்பாறை வனப்பகுதியில் 3வது நாளாக பற்றி எரிந்த காட்டுத்தீயை அணைக்க வனத்துறையினர் போராடினர். கடந்த சில மாதங்களாக கொடைக்கானல் பகுதியில் அதிக வெப்பம் நிலவி வருவதால் மலைப்பகுதியில் உள்ள புற்கள், செடி கொடிகள் காய்ந்திருப்பதால் அவ்வப்போது தீ பற்றி எரிகிறது. இந்நிலையில் பூம்பாறை வனப்பகுதியில் பற்றிய காட்டுத்தீ காற்றின் வேகம் காரணமாக மளமளவென பரவி வருகிறது. 3வது நாளாக பற்றி எரிந்த காட்டுத்தீயால் வனவிலங்குகள் வேறு பகுதிகளுக்கு இடம்பெயரும் சூழல் ஏற்பட்டுள்ளது. மேலும் அரிய வகை மரங்களும் தீயில் எரிந்து சேதமடைந்துள்ளன. தொடர்ந்து தீ பற்றி எரிவதால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. காட்டுத்தீ மற்றும் புகை மண்டலத்தால் மலைப்பாதையை கடக்க வாகன ஓட்டிகள் அச்சமடைந்துள்ளனர். உடனடியாக காட்டுத்தீயை கட்டுப்படுத்த வனத்துறையினர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.